ஹாய் உறவுகளெல்லாம் எப்படி இருக்கீங்க? அப்பா, இது சென்னையா இல்லை ஊட்டி கொடைக்கானலான்னு சத்தியமாக தெரியாத அளவுக்கு வெதர் சேஞ்சுங்க. அதுவும் இந்த சாரல் தூறல் மழை பெய்து பாருங்க காலையிலேருந்து. ஐயோ, நடு நடுங்கி போயிட்டேன். லாஸ்ட் இயர் வெயில் பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் கொப்பெல்லாம் வந்துருச்சு, கொப்பளிச்சு போச்சு. அப்படி ஒரு வெயில் தாங்க முடியல. இப்போ கையெல்லாம் தொட்டால் ஐஸ் மாதிரி, ஃப்ரீசரில் கை வச்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்க கை. ஐயோ, எப்படி சொல்கிறதுனே தெரியல. தண்ணியில் கையே வைக்க முடியல. இந்த ஒரு படத்தில் ஒரு டைலாக் கூட ஒரு வடிவேலு சொல்லுவார், குளிக்கிறதுனா தொட்டு தொட்டு தண்ணி தெளிச்சிக்கிற மாதிரி. ஆவி பறக்க தண்ணி வச்சு குளிச்சா கூட வெளியில் வரும்போது ஓஹோ ஓஹோ அப்படின்னு பல்லு இடுக்குதுங்க. இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, குளிர் தாங்க முடியல. டைமா? ஓகே, 2:30. எஸ், இங்கே ஒரு குட்டி பையன் டைம் கேட்டான். சரி பரவாயில்ல, ரெக்கார்டில் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, ஸோ அதான் சொல்லிட்டேன். அதுக்கு ரொம்ப ஷாக்காக போகிறார் தம்பி போயிட்டு. ஓகே, இப்போ எதுக்குன்னா, நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஏரியாலேயும் இதே மாதிரி இருக்கா? பயங்கர குளிராகவும் அதே மாதிரி வந்து டோட்டலாக சேஞ்ச். சூரியனை பார்த்தா கிட்டத்தட்ட 1 வீக் ஆகிடுச்சு, நான் சூரியனே பார்க்கல, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. பட் இந்த குளிர் மட்டும் சொல்லுங்கள், இந்த சாரல் மழை நீங்கள் எங்கேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஃபீல் பண்ணுறதை நீங்களும் ஃபீல் பண்ணுறீங்களா மறக்காமல் சொல்லுங்கள். பல்லு இடிக்குது, தண்ணியில் கையே வைக்க முடியலங்க, ரொம்ப கஷ்டம். அதுவும் என்ன பண்ணாலும் வீட்டில் பாத்திரம் தேய்ச்சி தான் ஆகணும், சமையல் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து ஸ்கிப் பண்ணவே முடியாது. அதுக்கு ஏதாச்சும் மாற்று வழி இருக்கான்னு சொல்லுங்கள். அதுக்காக சமைக்காமல் சாப்பிடாம இருக்க முடியாது, வேறு வழியே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க தண்ணியில் கை வைக்க. என்னைக்கு இதெல்லாம் சேஞ்ச், எல்லாமே சேஞ்ச் ஆகி நார்மல் ரொட்டீன் லைஃப்க்கு வருவோன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, thank you for வாட்சிங். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் சென்னையில் குளிரே இல்லை மழையே இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Bye bye.